நான் உண்மையானவன் இல்லை அப்படின்னு. இத இந்த பாடல்ல மட்டும் இல்ல, திருவாசகத்துல 28 இடத்துல தன்னை பொய்யன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது ஏன் அப்படின்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் அமைச்சரா இருந்தப்போ அரிமர்த்தன பாண்டியன் குதிரை வாங்க சொல்லி அவருக்கு பணத்தை கொடுத்திருப்பாரு. ஆனா அவரோ அந்த பணத்தை இறைப்பணி செய்யறதுக்காக செலவழிச்சிருப்பாரு. இதை அறிந்த அரசன் அவர்கிட்ட கேட்டப்போ அவரு ஆவணி மூலத்துல குதிரை வந்துரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன் அவர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரோட உள் மனசுக்குள்ள கடவுளே சொல்ற மாதிரி ஒரு உணர்வு தோன்றும். அதனால அவரும் இது கடவுளோட கூற்று அப்படின்னு நினைச்சு சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் சொன்ன நேரத்துல குதிரை வராததுனால அவரை எல்லாரும் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அவருக்கு தண்டனையும் கிடைச்சிருக்கும். எல்லார போலவும் மாணிக்க வாசகரும் நம்ம சொன்னது பொய்தானோ அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருவாரு. அந்த எண்ணத்தோட முதிர்ச்சியின் விளைவுதான் இப்படி 28 இடங்கள்ல தன்னை ஒரு பொய்யன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம யானே பொய், அதாவது இந்த உடல் அப்படிங்கிறதும் பொய், அது அழிஞ்சு போகக்கூடியது. இந்த உடலும் உலக வாழ்வுமே அழிஞ்சு போகக்கூடியது. அதனால யானே பொய் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என் நெஞ்சும் பொய். என் நெஞ்சத்துல வஞ்சம், பொய், பொறாமை, கோபம், அகங்காரம் இது மாதிரி மாயைகளால நிறைஞ்சிருக்கு. அப்போ என் நெஞ்சம் உண்மையானது இல்ல, அதுவும் பொய்யானதுதான். அதனால என் நெஞ்சும் பொய் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என் அன்பும் பொய். நானும் என் உடம்பும் பொய்யானது, என்னோட நெஞ்சமும் பொய்யானது. அப்படின்னா என்னோட அன்பும் போலியானது தானே. ஆனா இப்படி பொய்யா இருக்க காரணம் நான் முற்பிறவில செஞ்ச வினைதான் அப்படின்னு சொல்றாரு. இப்படி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே வாழ்ற நம்ம அதையெல்லாம் பொய், இதெல்லாம் மாயை அப்படின்னு தெரிஞ்சு அதை பிழை அப்படின்னு நினைச்சு தவற உணர்ந்து இறைவன் கிட்ட மன்னிப்பு கேட்டா இறைவன் மன்னிச்சிடுவாரு அப்படிங்கிறத மனசுல வச்சுதான் வினையேன் அழுதாள் உன்னை பெறலாமே அப்படின்னு பாடியிருப்பாரு. நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு பழமொழி இருக்கு, அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படின்னு. தாய் கூட முதல்ல அழுற பிள்ளைக்கு தான் பாலூட்டுவா. கடவுளும் ஒரு தாய் மாதிரிதான்.